நீங்கள் உங்களை இங்கே வந்து யாரையும் யாரும் முன்னிலைப்படுத்தக்கூடாது சபையில். அதை சொல்லலை. யாரும் வர்றவங்க சீடர்களாக இருந்தாலும் சரி, தொடர்பாளர்களாக இருந்தாலும் சரி, யாரையும் அவங்கள முன்னிலைப்படுத்துறதுக்கு இந்த சபை ஆரம்பிக்கலை. வர்றவங்க முன்னிலைப்படுத்தலைன்னா அவங்க வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட வேண்டியதான், அவங்க அடுப்பாங்குடத்துக்குள்ளே முன்னிலையில் இருந்த வேண்டியதான், மனைவி மக்கள்கிட்ட முன்னிலையில், அவங்க ஊரில் முன்னிலையில் இருந்துக்கணும். இது வந்து பிரபஞ்ச சபை. இங்கே வந்து சீடர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தொண்டு பண்ணாலும் சரி, தன்னை எவ்வளோ பெரிய இடத்துல உட்காந்துருக்கோம், பதவி கிதவி எல்லாமே வந்து இங்கே வந்து மாயை அப்படின்னு சொல்லி கொடுக்குற இடம். இங்கே இறைவன் ஒருத்தந்தான் நீக்கமர நிறைஞ்சிருக்கக்கூடிய இடம். இங்கே வந்து அந்த உண்மைக்கு, அந்த இறைத்தன்மைக்கு, அந்த இறை பணிக்கு தான் இங்கே முக்கியத்துவம். பிரபஞ்சம் ஃபுல்லாக இந்த சபையை எடுத்துகிட்டு கொண்டுட்டு போகிறதுக்கு தான் உங்களுக்கெல்லாம் அனுக்கிரகம் கொடுக்கு. இப்போ உங்களுக்கெல்லாம் அனுக்கிரகம், எல்லாம் வர்றவங்களுக்கெல்லாம் அனுக்கிரகம். எதுக்கு சபை கொடுக்கு? அவங்களோட இதை பார்த்தா, பொருளாதாரத்தை பார்த்தா, இல்லாட்டி அவங்க இங்கே கைங்கரியம் செய்வாங்க அப்படிங்கிற நிலையை பார்த்தா அதெல்லாம் கிடையாது. சபையோட ஆற்றலை வெளியே உலகுக்கு தெரியப்படுத்துவாங்க. இங்கே சபை இருக்குது அப்படிங்கிற சீடர்கள், உயர்வான சீடர்கள் இந்த எல்லையை பற்றி தெரிஞ்சுக்கிடுவாங்க. அங்கங்கே வாழும் குருநாதர் கிடைக்காம தேடி அலைகிறாங்கல்ல, உண்மையாக வந்து சரணாகதியோட நம்மகிட்ட ஒன்றுமே இல்லை, எல்லாம் இறையினே உணர்ந்து, ஆனால் இறைத்தன்மையில் உள்ள ஒரு குரு கிடைக்க மாட்டாரா அப்படின்னு தேடி அலைகிறவங்களுக்கு இறைவனே குருவாக அவதாரம் எடுத்திருக்காரு. சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் அந்த நிலைக்குள்ளே இருக்காங்க, வாழும் குருவாக இருக்கார், இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லையில் அவங்க இங்கே வந்து படையில் சேர்ந்தாங்க. திருமுருக பெருமானோட படையில், ஈஸ்வரனோட படையில், அகத்திய பெருமானோட படையில், சித்தர்கள் எந்த சித்தர்களாக இருந்தாலும் அவங்கெல்லாம் தொண்டர்கள்லாம் இங்கே வந்து சேரும்போது ஒரு பேர் இயக்கமாக இங்கே உருவாகுது. சூட்சமத்தில் எத்தனையோ தேவாதி தேவர்கள் சித்தர்கள்லாம் இங்கே வந்து காத்து இருந்து ஆசி சொன்னாலும் இயல்பான சீடர்களை தேடி அலையக்கூடிய சபையாக இங்கே இருக்கிறதுனால இங்கே வந்து நான் அத்தனை வருஷம் இருந்தேன், இத்தனை வருஷம் இருந்தேன், சித்தனுக்கு அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன், அதை செஞ்சேன், கெட்டடத்துக்கு நிதி பண்ணினேன், நான் கடுமையாக உழைச்சேன், நான் வந்து அப்படி இப்படி, நான் சொந்தக்காரன் நண்பன், நான் முதல்ல இருந்தேன் அப்படி இப்படிங்கிறதுக்கெல்லாம் இங்கே வந்து கிடையாது. இங்கே ஒரே ஒரு நிமிஷத்தில் கூட வந்து 20 வருஷமாக இருந்த ஆளாக ஒரு ஆள் முந்திட்டு போயிடலாம். உயர் சரணாகதி யார் இருக்காங்களோ அவங்க வந்து இதுக்கு அதுக்காண்டி மரியாதை செய்யாமல் இருக்காது சபை. எல்லாருக்கும் மரியாதை செய்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிய. புதுசாக வர்றவங்க, பழைய இருக்கிறவங்களும் திருப்பி திருப்பி தன்னை புதுப்பிச்சதுக்காண்டி இது சொல்லப்படுது. இங்கே வந்து இறைய பறைசாற்றக்கூடிய நிலை அவங்க அவங்களுக்கு கொடுக்கறதுனா பெரிய விஷயம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. சிவநிலையை கொடுக்கு, சித்த நிலை கொடுக்கு, இறைநிலை கொடுக்கு, ஐஸ்வர்யங்களையெல்லாம் கொடுக்கு, வினையிலெல்லாம் வேற இருக்க வைக்கி, வினையெல்லாம் விரட்டி அடிக்கி சபையோட ஆற்றலில் இருந்து இந்த விஷயங்கள் அவங்க வந்து மரியாதை எனக்கு வேண்டான்னு சொல்லல அவங்க மதிக்கப்படுறாங்க சபையில். எனக்கு கிரீடம் வேண்டாம் அப்படின்னு சொல்லல கிரீடம் சூட்டப்படுதாங்க. நான் முன்னாடி யார் வந்தாலும் இங்கே கண்டுக்கிடாது சபை.
அது வர்றவங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ சொல்லியாச்சு, இங்கே எதுவும் கிடையாது. இங்கே உறவும் கிடையாது, சொந்தமும் கிடையாது, பந்தமும் கிடையாது. இருக்கிற கூட இருக்கிறவங்கெல்லாம் அடையாளம் தெரியாது. சரணாகதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இடம். அதனால் அந்த விஷயத்தை யாரும் தன்னிலை முன்னிலைப்படுத்த வேண்டாம். யாருமே கவனத்தை திசை திருப்பது பூஜை நேரங்களில் நான் முன்னாடி போய் நிற்கேன், நான் பின்னாடி போய் நிற்கேன், அங்கே போய் நிற்கேன், இங்கே போய் நிற்கேன்னா இந்த சபைக்கு இடம் கிடையாது. இங்கே அங்கே உட்காந்துருந்தாலும் சரி, இங்கே ஏற்கனவே இங்கே நடந்திருக்கு. ஒரு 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 இங்கே வந்து பணி செய்ய, இங்கே பூஜையை பார்க்காம ஒன்னையும் பார்க்காம கிச்சனில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு அம்மாவுக்கு அவ்வளோ தரிசனங்கள் கிடைச்சிருக்கு, செஞ்சிருக்கு. அதெல்லாம் வந்து வரலாறு அறிஞ்சிக்கிட்டு வருது. ரொம்ப விஷயங்கள் இங்கே நிகழ்ந்திருக்கு. அதனால் எல்லாரும் இங்கே வர்றவங்க உயர் மாந்தர்களாக இருக்கணும். அதான் சபையோட நோக்கம். அதாவது நாங்கள் சொல்லி 2 பேருக்கு பிடிக்காமல் போனாலும் அதை பற்றி சபை கண்டுக்கிடாது. ஆனால் உண்மையை அறிஞ்சவங்களாக இருக்கணும், இறையை அறிஞ்சவங்களாக இருக்கணும், இறை சபையோட வரலாறு தெரிஞ்சவங்களாக இருக்கணும். 500 பேர் இடத்துல இங்கே 5 பேர் இருந்தால் போதும். 500 பேர் புரியாத கூட்டம் இருக்கிற இடத்துல 5 சீடர்கள் உயர்வான சீடர்களாக இருந்தால் சபையை வழி நடத்திட்டு போயிடலாம். இப்போ தவத்துக்கு நேரம் ஆகுது. அகத்திய பெருமான் வேறு வந்து உட்காந்துருக்கிறதுனால ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லப்படுதுன்னா அது சபைக்காண்டி ஒதுக்கக்கூடிய வார்த்தைகள். ஒவ்வொருத்தரும் வந்து நீங்கள் சீடர்கள் ஆகையில் அது எங்களுக்கு கொடுக்கக்கூடிய, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பரிசு. அதுக்காண்டி தான் நாங்கள் ஆற்றலெல்லாம் செலவழித்து உங்களை மாறி மாறி அகத்தை அழிக்கிறதுக்கு, தன்னிலையை உங்களுக்கு உணர்வுக்கு முன்னிலைப்படுத்துவங்களாம் படுத்தாதங்க. முன்னிலை வந்து இறைநிலை தான். நம்ம எல்லாத வகையில் பின்தளவு கூட பின்னிலை தான் அப்படின்னு சொல்லி பிரபஞ்சம்தான் பெருசு. அதுக்கு அதோட அங்கமாக நம்ம இருக்க பார்க்கணும், அதோட தன்மையாக இருக்க பார்க்கணும். அதன் வழியில் நம்ம பயணிக்கல நம்மளும் பிரபஞ்சமாக உயர்ந்துருவோம். அதான் சித்த நிலை, சிவநிலை. சிவநிலைக்கு அடுத்த நிலை கூட இந்த சபையில் கொடுக்கக்கூடிய நிலைகள்லாம் இருக்குது. அதான் இந்த சபை அப்படின்னு மாறி மாறி அவங்கள மூணு மூணு சொல்லிக்கிட்டு இது மாதிரி ஒரு இடம் இல்லை. சித்தர்கள் தேவர்கள் சொன்ன மாதிரி இறைவனை கூட்டிக்கிட்டு பேச முடியாது. அகத்தியர் எங்கே வந்து இப்படி கூட்டோன்னே முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஈரேழு 14 லோகங்களும் தேடி பாருங்க, கிடைக்காது. சிவபெருமான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துவார். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நான் இப்படி கூப்பிட்டு பேசினேன்னு யாரையாச்சும் சொல்ல சொல்லுங்கன்னு சிவபெருமானே சொல்லுதாரு. இது வந்து ஆணவத்தில் சொல்கிறது கிடையாது. சபையோட ஆற்றல் தெரியணும். வந்தவங்க சும்மா வந்தோம் கும்பிட்டோம் அங்கே போனால் நல்லது நடக்கு அப்படிங்கிறதோட சபையில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு நொடிப்பொழுதும் சீடர்களோட சிந்தைக்குள்ள இல்லை ஒரு 5 சீடர்கள் வந்தால் போதும். இன்றைக்கி பூஜையில் வந்தவங்க 2 சீடர்கள் எங்களுக்கு கிடைச்சா போதும், பெரிய புதையல். அத்தனை பேரும் சீடர்களாக வருவாங்கன்னு நம்ப முடியாது. ஒரு 2 பேர் உயர்வான உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள் பிரபஞ்சத்துக்கு உழைக்கணும். நான் சபைக்கு உழைக்கேன், சபையோட பேரை இப்படி ஒரு விஷயம் இல்லை, பிறந்து நான் என்னத்தை கண்டேன், இவ்வளோ நாள் வரைக்கும் சம்பாத்தியம் பண்ணி எல்லா விஷயங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கு, இன்னும் சபைக்காண்டியும் கொஞ்சம் உழைக்கேன் அப்படின்ட்டு உங்களோட. அதனால் குடும்பத்தை விட்டு வர சொல்ல, நீங்கள் செல்வம் தேடதை நிப்பாட்ட சொல்லதை எல்லா விஷயங்களையும் பிரபஞ்சத்தோட தேரையில் பிரபஞ்ச சபையை முன்னிலைப்படுத்தியில் உங்களுக்கு உண்டான பணிகளை ஃபுல்லாக இங்கேருந்து சித்தர்கள் உங்கள் வீட்டில் போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு பணியாளர்களாக மாறிடுவாங்க இங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள். ஏன்னா கட்டளை இடுவார் அகத்திய பெருமான், சிவபெருமான், முருகப்பெருமான், பரந்தாமன் எல்லாம். முதல்ல அந்த அவன் வந்து இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், அவன் வீட்டில் போய் ஏதாவது பிரச்சனையாக போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லத இடம் அது நடந்துக்கிட்டு இருக்கு இங்கே. ஏன்னா அதுக்காண்டி கடுமையாக வேலை பார்க்கன்னு சொல்லலை, உண்மையை புரிஞ்சுக்கோங்க, சபையோட தன்மையை புரிஞ்சுக்கோங்க. எதுக்கு கத்துதாங்க? ஏன் காலையில் எந்திரிச்சு 4 மணிக்கு எந்திரிச்சு 3 மணிக்கு எந்திரிச்சு வேலை வெட்டி இல்லையா? இல்லாட்டி வர்றவங்ககிட்ட நம்ம எல்லார்ட்டையும் ஆளுக்கு 5000 கொடுத்துட்டு போங்க, காரில் வந்து 5000, பைக்கில் வந்தால் 2000, பார்த்துட்டு போனால் 1000 அப்படின்னு ஏதாச்சும் வசூல் பண்ணதாமா? அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க அவங்க எதுவுமே கொடுக்க வேண்டாம். சரணாகதி ஒன்றை தான் கொடுக்க சொல்லுது. சரணாகதி கொடுக்கல நீங்கள் சபைக்கு எல்லா விஷயங்களும் பின்னாடி கொடுத்துருவீங்க, அது வேறு விஷயம். செய்யுங்க, இந்த தர்மம் செய்யுங்க, தானம் செய்யுங்க, வரதவங்களுக்கு அன்னதானம் போடுங்கன்னு நீங்கள் உண்மையான சீடராகலை எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா ஓடோடி வந்துடுவீங்க. அப்படி உண்மையான அவங்கள தேடி கண்டுபிடிக்காரு முருகப்பெருமான் இங்கே உட்காந்துக்கிட்டு. அந்த பணி தான் இங்கே நடக்குது. அப்புறம் உங்கள் பிரச்சனையெல்லாம் சாதா பிரச்சனை, புஷ்னு ஊதிட்டு போயிடுவாங்க. நீங்கள் இங்கே சரணம் அடைஞ்சிட்டான்னா அவங்க உங்கள் வேலையை எடுத்துருவாங்க. சரணடைய மறுக்கையில் வேலை லேட்டாகுது, உங்கள் பையில் தூக்கிறதுக்கு லேட் பண்ணுவாங்க. இவனுக்கு இன்னும் கொஞ்சம் திருந்தட்டும், இன்னும் கொஞ்சம் திருந்தட்டும்பாங்க. சில நேரத்தில் சரணாகதி உயர்வாக அடைஞ்சாலும் லேட் ஆகுது அப்படின்னா வினை நிலைகள் பெருசாக இருக்குன்னு அர்த்தம். அது காலப்போக்கில் கரைச்சிருவாங்க. இதான் மாறி மாறி எத்தனை தடவை சொன்னாலும் இந்த சபையில் இதான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே மேலே உள்ளவர் தான் பிரபஞ்சம்தான், இயற்கை தான். இங்கே யாருமே சித்தர்கள் கூட தங்களை யாரும் முன்னிலைப்படுத்தல. அகத்திய பெருமான் பேர் சொன்னால் எல்லாம் அதுக்குள்ளே அடக்கங்கிறதுனால அகத்திய பெருமான் பேர் சொல்ல தவிர அகத்திய பெருமான் தன்னை முன்னிலையாக வச்சுக்கல, சிவபெருமானும் தன்னை முன்னிலையாக வச்சுக்கல, முருகப்பெருமானும் தன்னை முன்னிலையாக வச்சுக்கல, பரந்தாமனும் தன்னை இங்கே முன்னிலையாக சொல்லலை. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தரை உயர்த்தி பேசிட்டு போய்கிட்டே இருக்காங்க, நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம எங்கே, நம்மெல்லாம் சும்மா ஒரு காற்று அடித்தா பறந்துருவோம், பறந்து இருக்கிற இடம் தெரியாது. பஞ்சபூதத்தில் ஒரு பூதம் இறுக்கி பிடிச்சுன்னா நம்ம நிற்க முடியாது, நடக்க முடியாது, மூச்சு விட முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது, சுவை அறிய முடியாது, என்னவே முடியாது, ஆற்றல் வெளியே வராது. அப்படி இருக்கிற நம்மளை முன்னிலைப்படுத்த வேண்டாம். கிரீடங்கள் துறப்பவர்களுக்கு இங்கே கிரீடம் சூட்டப்படும். கிரீடம் தேடி வர்றவங்களுக்கு யாருக்கும் இங்கே கிரீடம் கிடையாது. ஏன்னா இங்கே கிரீடம், அப்படி ஒரு கிரீடம் இங்கே இல்லை. இங்கே இருக்கலாம் மாய கிரீடம் தான் இருக்குது. என்ன மாயை எவன் உணர்ந்து வெற்றியாளனா வாரானோ அவனுக்கு மாயமாக ஒரு கிரீடம் சூட்டப்படும். அது சித்தர்கள் சூட்டுவாங்க, சிவபெருமான் சூட்டுவாங்க. அதை அடகு வைக்க முடியாது, எங்கேயும் கொண்டு வைக்க முடியாது, யார்ட்டையும் பிரயோஜனம் இருக்காது. அது வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கிரீடம் சூட்சமாக இங்கே சூட்டப்படும் சபையிலேருந்து. அதான் சீடர்களை எல்லாம் வணங்கி நிற்காங்க. சிவனூர் பகிரப்படுது, இல்லை இல் சபை ஆகுது.
கிளைச்சபையாக வளர்க்கிய பிரபஞ்சத்துக்கு நீங்கள் அடையாளம் படுத்தப்படுவிய பின்னாளுக்கு இல்லை. நீங்கள் சிவநிலை அடையனா அதோட கிரீடம் உங்களுக்கு என்ன வேணும்? இறைநிலை அடையலைன்னா இறை காட்சி பாக்கியன்னா கோடி கோடியாக கொடுத்தா, லட்ச லட்சமாக கொடுத்தா, எல்லாம் எதை கொடுத்தாலும் வருமானா கலியுகத்தில் வராது. ஆனால் இங்கே வந்து எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிவிட்டு அங்கே வந்துடும். அதான் இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உயர்வான இடம், உன்னதமான இடம், உத்தமமான இடம். அதனால் யாரும் தன்னிலையை உயர்நிலைப்படுத்த வேண்டாம். எல்லாரும் தெரியும், எல்லாருக்கும் இடம் மனுஷன்னு தெரியும், எல்லாம் எல்லாரும் மதிக்கும், எல்லாரையும் வாங்கங்கும், எல்லாம் உட்கார சொல்லுதோம், எல்லாரையும் வந்து கும்பிடுதோம், எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கொடுக்கும், எல்லாருக்கும் வந்து நல்லா இருக்கிற இடத்த பகிர்ந்து கொடுக்கும். இதெல்லாம் எடுத்து கொடுக்கு அப்படின்னு சொன்னோன்னா பிரபஞ்சத்துக்கு நீங்கள் ஏதாச்சும் பணியாற்றுவீங்க. பிரபஞ்சத்துக்கு பணியாற்றையில் உங்களுக்கு வந்து நாங்கள் பணியே ஆற்ற வேண்டாம். சித்தர்கள் அது பிரபஞ்சமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கொடுத்துரும். நீங்கள் பிரபஞ்சத்துக்கு செய்யலை, பிரபஞ்ச சபைக்கு செய்யலை, அது சொல்லியாச்சு. இங்கே வந்து சிஸ்டம் பெரிய விஷயம். இங்கே வந்து ஒரு சின்ன ஆணியை திருக்குனா உலகம் பூரா திருக்குன மாதிரி. ஒரு சின்ன ஸ்க்ரூவை டைட் வச்சான்னா உலகத்தில் உள்ள அத்தனை சிஸ்டத்துக்கும் டைட் வைக்கிற மாதிரி. இங்கே இவ்வளோ கொடுத்தான்னா பிரபஞ்சம் ஃபுல்லாக பகிர்ந்துடும். அதான் இங்கே உள்ள சூட்சமம். வேறு எங்கே போகிறதுக்கும் இங்கே போகிறதுக்கும் அதான் வித்தியாசம். வேறு கோமாதா பூஜையை நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணுங்க, அங்கே போய் பண்ணுங்க, எங்கே போய் கோமா தானே பண்ணுவோம், நம்ம வீட்டில் நாளைக்கு பண்ணிடுவோம்னா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே உள்ள ஆற்றல் வேறு. அந்த கோமாதா பூஜை பலனும் இங்கே தான் வரும் சபைக்கு. எல்லாம் சந்து பொந்து இந்து இடுக்கு இகலம் எந்த லோகம்தான் சரி, ஈரேழு 14 லோகங்களையும் நடக்கக்கூடிய புண்ணியம் வந்து இந்த சபைக்கு கொடுத்துருக்காங்கன்னா, எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அது வரலாறெல்லாம் உங்களுக்கு தெரியும். மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் உங்கள்கிட்ட சொல்லப்படுது. ஏன்னா சபையோட வளர்ச்சி சீக்கிரம் பக்கத்தில் வந்துருச்சு. அதனால் சபையோட தன்மையை வெளியே சொல்லிக்கிட்டே இருக்கணும். நாங்கள் இப்போன்னா கூட்டம் கூட்டத்தை விட்டுட்டு இனிமேல் சீடர்களை கூட்டக்கூடிய பணி தொடங்கிடுச்சு. அங்கங்கே கிளை சபைகள், இல் சபைகள்லாம் ரொம்ப விரிவடைய போகுது, பக்கத்தில் வந்துருச்சு. அப்போ சபையோட தன்மை சீடர்களுக்கு இது யூடியூப்பில் எவ்வளவோ சொன்னாலும் நேராக வரையிலையும் சொல்லி ஆகணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பறைசாற்று சாதனங்களாக நீங்கள் இருக்கணும். போகையில் உங்கள் வார்த்தையில் சித்த சபை அப்படிங்கிறதான் வரணும். அதுக்கு பிறகு தான் உங்கள் வாழ்க்கை வரும். அது சித்த சபைன்னு நீங்கள் முன்னாடி சொல்லி பின்னாடியே உங்களுக்கு வாழ்க்கையை சரி பண்ணிடுவாங்க. ஓம் அகத்தீசாய நம.